வணக்கங்க, Nalini Manick Cooking, welcome to my channel.
Hi friends, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான paagharkai வறுவல் செய்ய போகிறோம். கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் இருக்குங்க. அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பவுலில் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா பாவக்காயை நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக பிடிக்கினாலும் நீங்கள் அந்த மாதிரி கூட கட் பண்ணிக்கலாங்க. ஆனால் ரொம்ப மெலிசாக கட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி மீடியமாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாகக்காயை தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் வைக்கும்போது பாகக்காயில் இருக்க கசப்பு அந்தளவுக்கு தெரியாதுங்க. அதுக்குன்னு தண்ணியில் ரொம்ப நேரம் போடக்கூடாதுங்க. நம்ம கட் பண்ணி போடுற டைம் தாங்க நான் போடுவேன். அதுக்கப்புறம் உடனே எடுத்துருவேங்க. ஏன்னா பாகக்காயை இந்த மாதிரி தண்ணியில் எந்த காயுமே நீங்கள் தண்ணியில் கட் பண்ணி போட்டிங்கன்னா அதில் இருக்க சத்து போயிடும். அதனால் உடனே எடுத்துருங்க. இப்போ இதிலேருந்து நம்ம உடனே வேறு தட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இதை இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் பிழிஞ்சு எடுக்கும்போது இதில் அந்தளவுக்கு கசப்பு தெரியாது. நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம இந்த மாதிரி வறுவல் செஞ்சு சாப்பிடும்போது இந்த paagharkai வறுவல் சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. paagharkai கிடச்சதுன்னா கண்டிப்பாக விட்டுறாதீங்கங்க. வாரத்துக்கு 2 முறையாவது நம்ம paagharkai செஞ்சு சாப்பிடணும். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதை நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வறுத்து எடுக்கலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்க்கும் போது ரொம்ப ஜீரணத்துக்கு நல்லது. அதனால் நான் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம், ஒரு கொத்து போல். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாகக்காயை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்கங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி உப்பு சேர்த்து வேக வைக்கும் போது paagharkai ரொம்ப ரொம்ப குயிக்காகவே வெந்துடும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி விடுங்கங்க. இப்போ நமக்கு paagharkai ரொம்ப சட்டுன்னு வேகுங்க. அதுக்காக அப்படி பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ நான் திறந்து பார்க்கலாம். paagharkai பார்த்தீங்கன்னா பாதி அளவு வெந்துருச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரமாக இருக்குன்னா ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே நம்ம பாகக்காயில் நல்லா பிடிக்கிற அளவுக்கு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. இது ஒரு நிமிஷம் போல் வேகட்டுங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா செக் பண்ணி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு paagharkai வெந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்கங்க. பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் போல் அடுப்பிலே வச்சு இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விடுங்கங்க. இந்த மாதிரி பண்ணும்போது paagharkai நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வருங்க. paagharkai ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வறுவல் ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.